நம்ம Rajini சாரோட நடிப்புல உருவான Vettaiyan திரைப்படம் பார்த்தீங்கன்னா விரைவில் திரையரங்குகள்ல வெளியாக இருக்கு. ஞானவேல் இயக்கத்துல Aniruth சாருடைய இசையில உருவாகியுள்ள இந்த படத்தை லைக்கா நிறுவனம் மிக பிரம்மாண்டமாக தயாரிச்சிருக்காங்க. ஜெய் பீம் அப்படின்ற புரட்சிகரமான படத்தை கொடுத்த ஞானவேல் அவர்கள் அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா Rajini சாருடன் இணையறார் அப்படின்றதுமே படத்தின் மீதான எதிர்பார்ப்பு பன்மடங்கு இருந்தது. Rajini சாருடைய வழக்கமான ஸ்டைல்ல ஞானவேல் அவர்களுடைய டச்ல உருவாகியுள்ள Vettaiyan படம் கண்டிப்பாக ரசிகர்கள் மத்தியில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படமாக இருக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியுது. மேலும் இந்த படத்துல Rajini சாருடன் இணைந்து Amitabh Bachchan, Fahadh Fassil, ராணா அப்படின்னு பலருமே நடிச்சிருக்காங்க. Fahadh Fassil இந்த படத்துல கமெடியனாக ரோல் பண்ணியிருப்பதாக ஒரு சில தகவல்களுமே வெளியாகி இருக்கு. மேலும் கிளிம்ஸ் வீடியோல இடம்பெற்ற Amitabh Bachchan சாருடைய குரல் சுத்தமாக செட் ஆகல அப்படின்ற கருத்துக்கள் வந்தது. அமிதாப் பச்சனுக்கு பிரகாஷ் ராஜ் குரல் கொடுத்திருக்காங்க, அது சுத்தமாகவே செட் ஆகல அப்படின்னு கடுமையான விமர்சனங்கள் வந்தது. சோ இதனடுத்து பாத்தீங்கன்னா படக்குழு அதனை சேஞ்ச் பண்ணி வேறு ஒருவருடைய வாய்ஸை போட்டிருக்காங்களாம். இது பக்காவாக பொருந்தது அப்படின்ற மாதிரி படக்குழு தரப்புல இருந்தே தற்போது தகவல் வெளியாகி இருக்கு. சோ இது மட்டும் இல்லாம படத்துடைய ஸ்பெஷல் காட்சிகள் போட போறாங்களாம். சோ இந்த ஸ்பெஷல் காட்சிகளை பாத்தீங்கன்னா படக்குழு படக்குழுவிற்கு நெருக்கமானவர்கள் ஒரு சில முக்கிய பிரபலங்களுக்கு அழைப்பு விடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்களாம். சோ அதன்படி பாத்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் காட்சிக்கு தனுஷ் அவர்களுக்குமே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்காம். சோ கண்டிப்பாக நம்ம Rajini சாருடைய மகளான ஐஸ்வர்யாவுமே இந்த ஸ்பெஷல் காட்சியில இணைந்து கொள்வாங்க அப்படின்றது நமக்கே தெரிந்த விஷயம்தான். சோ விவாகரத்திற்கு பிறகு Dhanush Aishwarya ஒரே நேரத்துல கலந்து கொள்ற நிகழ்வாக இந்த ஸ்பெஷல் காட்சி இருக்கும் அப்படின்னுமே எதிர்பார்க்கப்படுது. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trendsetter அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.